நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து தடுமல். தடுமல் அப்படின்னா சளியும் ஃப்ளூ காய்ச்சலும்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு வகையில் வைரஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா மூக்கில் வந்து நீர் மாதிரி வடியும், தொண்டையில் வந்து புண் ஏற்படும், இருமல் வரும், காய்ச்சல் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டுகள் வந்து வலியை கூட ஏற்படுத்தலாம். பொதுவாக அந்த சளி ஃப்ளூ காய்ச்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எந்த வகையான மருந்துமே இல்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடாது. இது பயன்படுத்தினால என்னன்னா நமக்கு நல்லது தருவோ இல்லையோ தீங்கும் விளைவிக்கலாம். இதற்கான சிகிச்சை என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி காய்ச்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேராசிட்டமால் மாத்திரையை சாப்பிடலாம். சளியை குறைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரிசன் ஓவாமைன் மாத்திரையை எடுத்து பிடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூக்கடைக்க வந்து குறைக்கும். இதுக்கு வந்து விசேஷமான உணவு முறை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பழச்சாறு வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, எலுமிச்சை சாறு வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு வந்து நல்லா ஓய்வெடுங்க. காய்ச்சல் சளி ஒரு வாரத்துக்கு மேலே வந்து நீடித்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா பிராங்கோடிஸ் நிமோனியா போன்ற நோயினால் கூட இருக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு வாரத்துக்கு மேலே நீடிச்சு அப்படின்னா என்னென்னு வந்து பரிசோதனை பார்ப்போம். சளியை வந்து தடுக்கும் முறை என்னென்ன அப்படிங்கிறது பார்ப்போம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், இந்த ரெண்டுமே சளியை வந்து தடுக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி உள்ள பழங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதாவது ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை பழம், இதில் இருக்க சாறு வந்து நம்ம சளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சளியை வந்து இதுக்கு வந்து குறைக்கும். பொதுவாக அந்த சளி வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ந்த தண்ணீர்லேயோ இல்லை குளிர்ந்த நீரை குடித்தாலோ வந்து பார்த்தீங்கன்னா சளி வருவதில்லை. சப்போஸ் நமக்கு வந்து சளி இருக்கிறவங்க குளிர்ந்த நீரை குடித்தாலோ இல்லை குளிர்ச்சியான இடத்துக்கு போனாலோ வந்து பார்த்தீங்கன்னா சளி மோசமடையும். பொதுவாக வந்து சளி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு பரவும். அதனால் சளி இருக்கிறவங்க தனியாக தான் தூங்கணும். பொதுவாக குழந்தைக்கு வந்து கொஞ்சம் தள்ளியே தான் இருக்கணும். தும்மும் போதோ இருமும் போதோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூக்கை வந்து பொத்திக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து துணியை வச்சு கூட நம்ம வந்து சிந்திக்கலாம். மூக்கு வந்து சளி சிந்தும் போது என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அழுத்தி சிந்தாதீங்க. இதனால் மூக்கில் காயமும் காது வந்து வலி ஏற்படும். குழந்தைங்களுக்கும் இது எப்படிங்கிறது கற்றுக் கொடுக்கணும்.
When you feel lost in your shadow, don't feel alone, don't scream so loud.